அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய வழக்கில் நம்ம வந்து சிபிசிஐடி சரியான முறையில் விசாரிக்கலை, குற்றவாளிகளை காப்பாற்றிருக்காங்க. எவ்வளவோ தடயங்கள் இருந்தும் அந்த தடயத்தை வந்து மறைக்க தான் வேலை பார்த்துருக்காங்களே தவிர உண்மைகளை கண்டுபிடிக்கல. இந்த சிபிசிஐடி வந்து சரியான முறையில் நடந்திருந்தா பல உண்மைகள் வெளியே வந்திருக்கும். இவங்க சரியான விசாரணை பண்ணியிருந்தா கண்டிப்பா குற்றவாளிக்கு நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய வழக்குல போலீஸ் வந்து சரிவர விசாரணை பண்ணலை. அவங்க மட்டும் சரியா விசாரிச்சிருந்தா கண்டிப்பா நம்ம பிள்ளைய எவன் என்ன பண்ணனோ அவனுக்கான தண்டனை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தவங்களும் துடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னாக்க அப்படி போலீஸ் வந்து சரிவர விசாரணை பண்ணி அந்த குற்றம் செஞ்சவனுக்கு தண்டனை கிடைக்கப்பட்ட ஒரு வழக்குல இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை போரூர்ல பாத்தீங்கன்னாக்கா 6 வயசுங்க ஒரு சிறுமி. அந்த சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை பண்ணுனதோட மட்டும் இல்லாம குழந்தைய கொலை பண்ணி அங்கேயே வந்து எரிச்சிருக்கான். இதை செஞ்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தை வீடு இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதியில இருக்கக்கூடிய தஷ்விந்த் தாங்க இந்த மாதிரி பண்ணியிருக்கான். இந்த குற்றத்தை பண்ணுனதோட மட்டும் இல்லாம குழந்தைய கடத்தி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலையும் பண்ணி அதை எரிச்சிட்டான். இவனை வந்து இவன் மீது சந்தேகப்பட்டு போலீசார் விசாரணை பண்ணி முறைப்படி இவனை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ண உடனே இவன் 90 நாளிலே ஜாமீன்ல வெளியே வந்துட்டான். வெளியே வந்து சும்மா இருக்கலங்க. உடனே போயிட்டு இவங்க அம்மாவையும் இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, தன்னுடைய தாயே வந்து குத்தி கொலை பண்ணி கழுத்துல இருந்த பவுனு, வீட்டுல இருக்கிற பவுனை இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்க மும்பைக்கு ஓடி போயிட்டான். இவன் மும்பைக்கு ஓடின விஷயம் தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் அங்கே போயிட்டு தேடுறாங்க. அங்கே போய் தேடியும் இவன் வந்து தப்பிக்கிறான். உடனே மும்பை போலீஸோட இவனை வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணி அழைச்சிட்டு வந்து புழல் சிறையில வந்து இவனை அடைக்கிறாங்கங்க. 2017ல இவன் வந்து இது போல பண்ணியிருக்கிறான். 2018லயே இந்த வழக்குக்கான தீர்ப்பு செங்கல்பட்டு நீதிமன்றத்துல இருந்து கிடைச்சிருக்கு. இவனுடைய செஞ்ச ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு வருஷம் குறிப்பிட்டு மொத்தம் 46 ஆண்டுகள் ஆயுள் தண்டனையும் தூக்கு தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விதிக்கப்பட்ட இந்த தீர்ப்பை எதிர்த்து அவன் வந்து உயர் நீதிமன்றம் போயிருக்கான். உயர் நீதிமன்றத்திலையும் பார்த்தீங்கன்னாக்க 2 பெஞ்சு உள்ள அமர்வு கொண்ட நீதி அரசர்கள் இவனுக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்குறாங்க. இதையும் எதிர்த்து இவன் வந்து இப்ப உச்ச நீதிமன்றம் போயிருக்கான். உச்ச நீதிமன்றம் போகும்போது என்னுடைய ஆயுள் தண்டனையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி போயிருக்கான். இவனுடைய ஆயுள் தண்டனையை குறைக்கிறதுக்காக விசாரணைக்கு எடுத்துக்கிட்ட உச்ச நீதிமன்றம் பார்த்தீங்கன்னாக்க, நீங்க வந்து டிஎன்ஏ சரியில்லை, நீங்க கொடுத்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் சஸ்விந்து தானா அப்படிங்கிறது அடையாளம் சரியா தெரியல, நீங்க பண்ணின விசாரணை சரியில்லை அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னாக்க, அதாவது 8/10/2025 அவனுடைய தண்டனையை ரத்து பண்ணியிருக்காங்க.
கிழமை நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும் கொடுத்த ஒரு தீர்ப்பை ரத்து பண்ணியிருக்காங்க உச்ச நீதிமன்றம். அப்ப இந்த குற்றத்தை செஞ்சவன் யாரா இருப்பான், இந்த குற்றத்துக்கான தண்டனை தான் என்ன, அந்த குழந்தைக்கு ஜஸ்டிஸ்னா என்ன அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்குங்க. அப்ப அந்த குழந்தைய கடத்தி பாலியல் வன்கொடுமை பண்ணி குழந்தைய கொலை பண்ணனவன் யாரு, அவனுக்கான தண்டனை என்ன நினைச்சு பாருங்க. நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்கணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு பெற்றவங்களும் பல கனவுகளோட வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம வீட்டு குழந்தைங்களை கடத்துறானுங்க, பாலியல் வன்கொடுமை பண்றானுங்க, கொலை பண்றானுங்க, என்ன வேணாலும் பண்றானுங்க. ஒண்ணு, கொலைகாரன் அடிமட்டத்திலே தப்பிக்கப்படுறான், எப்படியாவது அவன் தப்பிச்சிடுறான். அவனை வந்து காப்பாத்துறது ஒண்ணு போலீஸ்காரங்களா இருக்கிறாங்க. அப்படி இல்லை அந்த வழக்குல வந்து போலீஸ் வந்து சரிவர விசாரணை பண்ணி நீதிமன்றத்துக்கு போகுது அப்படின்னாலும் நீதிமன்றத்துல இருந்து தப்பிச்சிடுறானுங்க. அப்ப கொலகாரணங்களுக்கு எப்படிதான் தண்டனை கிடைக்கிறது, நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு எப்பதான் பாதுகாப்பு கிடைக்கிறது, நம்ம வீட்டு பெண் பிள்ளைய கொலை பண்ணியிருக்கானுலே நம்ம வீட்டு பெண் பிள்ளைங்களுக்கான நீதி அப்படிங்கிறது எங்க கிடைக்கும் நினைச்சு பாருங்க. இந்த வழக்கை பத்தி முழு விவரம் மீண்டும் ஒரு முறை நீங்களே கேளுங்க.
நாட்டையே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது பாலியல் கொடூரன் தஷ்வந்த் உச்ச நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட விவகாரம். என்ன நடந்தது என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கடந்த 2017ஆம் ஆண்டு சென்னை போரூரை சேர்ந்த 6 வயது சிறுமி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு எரித்து கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தமிழ்நாட்டை மட்டுமல்ல நாட்டையே உலுக்கிய சூழலில் சிறுமி வசித்த அதே குடியிருப்பைச் சேர்ந்த சேகர் சரளா தம்பதியரின் 22 வயது மகன் தஷ்வந்த் எனும் இளைஞன் மீது காவல்துறையினருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அதன் பேரில் தஷ்வந்திடம் விசாரணை நடத்திய போலீசார் இறுதியில் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆனாலும் 90 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாததால் பாலியல் கொடூரன் தஷ்வந்த் ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த நிலையில் 2017 டிசம்பர் 2ஆம் தேதி தஷ்வந்த் அவரது தாயார் சரளாவை அடித்து படுகொலை செய்துவிட்டு அவர் கழுத்தில் இருந்த 25 பவுன் தங்க நகைகளை பறித்து மும்பைக்கு தப்பிச் சென்றான். தமிழ்நாடு போலீசார் மும்பை சென்று கைது செய்யும் போது போலீசாரிடம் இருந்து தஷ்வந்த் தப்பினான். பின்னர் மும்பை போலீசார் உதவியுடன் தமிழ்நாடு அழைத்து வரப்பட்டு தஷ்வந்தை புழல் சிறையில் அடைத்தனர். கடந்த 2018 பிப்ரவரி மாதம் வழக்கின் விசாரணை செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றத்தில் நடந்து முடிந்தது. 2018 பிப்ரவரி 19ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் தஷ்வந்துக்கு 46 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தூக்கு தண்டனையும் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தஷ்வந்த் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ். விமலா மற்றும் எஸ். ராமதிலகம் ஆகியோர் அடங்கிய அமர்வு சந்தேகத்திற்கு இடமின்றி குற்றம் நிரூபிக்கப்பட்டுள்ளதால் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்ற தஷ்வந்தின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்வதாக தீர்ப்பளித்தனர். இந்த நிலையில் தாயை கொன்ற வழக்கில் தஷ்வந்தின் தந்தை விரல் சாட்சியாக மாறிய நிலையில் போதிய ஆதாரங்கள் இல்லை என கூறி தாய் கொலை வழக்கில் இருந்து தஷ்வந்தை விடுதலை செய்ய செங்கல்பட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தனக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை கருணை அடிப்படையில் ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் தஷ்வந்த் தரப்பு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தது. இந்த வழக்கை விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் ஏற்றபோது தஷ்வந்துக்கு அளிக்கப்பட்ட தண்டனை ஆயுள் தண்டனையாக இருந்திருந்தால் நிச்சயம் இந்த மனுவை விசாரணைக்கு ஏற்றிருக்க மாட்டோம், தூக்கு தண்டனை என்பதால் விசாரணைக்கு ஏற்கிறோம் என தெரிவித்ததோடு தூக்கு தண்டனையையும் நிறுத்தி வைத்திருந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதி விக்ரம்நாத் தலைமையிலான அமர்வு 8ஆம் தேதி புதன்கிழமை அளித்த தீர்ப்பு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் தஷ்வந்த் வழக்கில் முறையாக ஆதாரம் ஏதும் சமர்ப்பிக்கப்படவில்லை, மேலும் சமர்ப்பிக்கப்பட்ட சிசிடிவி காட்சிகளில் தஷ்வந்த் தான் இருந்தார் என்பதை உறுதிப்படுத்தவில்லை என்றும் DNA ஆய்வும் சரியானதாக ஒத்துப்போகவில்லை எனவும் நீதிபதிகள் தெரிவித்தனர். எனவே மரண தண்டனையை வழங்கிய கீழமை நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்கிறோம் என தீர்ப்பளித்ததோடு தஷ்வந்தை உடனடியாக விடுவிக்கவும் உத்தரவு பிறப்பித்தனர். இந்த தீர்ப்பு நாடு முழுக்க அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு மீண்டும் சீராய்வு மனு தாக்கல் செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் தமிழ்நாடு காவல்துறை முறையான ஆவணங்களையும் ஆதாரங்களையும் ஏன் சமர்ப்பிக்கவில்லை, DNA ஏன் மேட்ச் ஆகவில்லை, சிசிடிவி காட்சிகள் மூலம் ஏன் நிரூபிக்க முடியவில்லை, அப்படி என்றால் சிறுமியை கொலை செய்தது யார் என பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
இப்போ இந்த கேஸோட முழு விவரத்தையும் கேட்டிருப்பீங்க. பாருங்க, போலீஸ் வந்து எவ்வளோ தீவிரமாக விசாரணை பண்ணி அவன் தான் குற்றம் செஞ்சான் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் அந்த குற்றம் அவன் செய்யலை அப்படின்னு அந்த தீர்ப்பையே ரத்து பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த குழந்தைய கொன்னவன் எவனா இருப்பான்? இப்போ குழந்தைக்கான நீதி என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது பாண்டிச்சேரியில ஆர்த்தியை வந்து குழந்தைய கடத்தி பாலியல் வன்கொடுமை பண்ணி குழந்தைய வந்து சாக்கடையில போட்டிருந்தானுங்க. அதை கண்டுபிடிக்க கிட்டத்தட்ட 2 நாள் ஆச்சு. அதன் பிறகு யாரு என்ன அப்படின்னு விசாரணை பண்ணும்போது தான் ஒரு பையனும் ஒரு கிழவனும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அந்த கிழவன் வந்து குழந்தைக்கு பக்கத்து வீடு அப்படின்னு தெரிய வந்தது. அதே போல தாங்க இந்த வழக்குலையும் இப்போ அந்த சஷ்விந்த் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட பக்கத்து வீடு தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு போலீஸ்க்கு. அதன் பேர்ல தான் அவங்களுக்கு சந்தேகத்தின் அடிப்படையில தான் அவங்களுடைய விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க.
உண்மையிலேயே அவன் நல்லவன், எந்த ஒரு தப்பும் பண்ணாதவனா இருந்தாக்க பெத்த தாயை எவனாவது கொலை பண்ணுவானா நினைச்சு பாருங்க. பவுனுக்காக பெத்த தாயே வந்து கழுத்தறுத்து அவன் கொலை பண்ணிட்டு ஓடி போயிருக்கான். ஓடி போனவனை எப்படியாவது முயற்சி பண்ணி தான் போலீஸ்காரங்க போயிட்டு பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி அவனை சிறையில அடைச்சிருக்காங்க. ஆனாலும் அவனுக்கு வந்து இன்னைக்கு தண்டனை வந்து ரத்து செய்யப்பட்டிருக்குதுங்க. இவனுடைய தாயை கொலை பண்ணா இல்லைங்களா, அந்த வழக்குக்கு ஃபர்ஸ்ட்ல வந்து ஆரம்பத்துல அவங்க அப்பா தான் சாட்சியா இருந்தாரு. எப்படி கோகுல்ராஜ் வழக்குல வந்து சுவாதி வந்து பிறர் சாட்சியா மாறினாங்களோ அதே போல இவரும் வந்து தன்னுடைய பையனை காட்டி கொடுக்க கூடாது அப்படின்னு மனசு மாறி பிறர் சாட்சியா மாறிட்டாரு. கோகுல்ராஜ் வழக்குல அதாவது சாட்சி பொய் சொல்லலாம், சாட்சியம் பொய் சொல்லாது அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்து தண்டனை வழங்கப்பட்டது. ஆனா இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க அப்பா பிறர் சாட்சியா மாறிட்டதுனால அவங்களுடைய அந்த தாயோட வழக்குல இவனுக்கு தண்டனை கிடைக்கல. ஆனா குழந்தைய கடத்தி இவன் பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை பண்ணனா பாத்தீங்களா, அதுக்காக தான் ஒவ்வொரு செக்ஷனா போட்டு 46 ஆண்டுகள் இவனுக்கு ஆயுள் தண்டனையும் தூக்கு தண்டனையும் விதிக்கப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா குழந்தை வழக்குல அப்படி தீர்ப்பு வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பை ரத்து பண்ண சொல்லிட்டாங்க உச்ச நீதிமன்றங்க. குழந்தைக்கான நீதி என்ன, குழந்தைய இது போல பண்ணனவன் யாரு அப்படின்னு விடை தெரியாமையே இருந்துகிட்டு இருக்கு. உண்மையிலேயே இவன் தான் பண்ணனானா இல்ல வேற யாராவது பண்ணனாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. குற்றம் செய்யறவன் எவனா இருந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல தப்பிச்சுக்கிறான். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு மட்டும் எந்த ஒரு தவறும் பண்ணாத குழந்தை மட்டும் பாதிக்கப்படுது. குழந்தைய இது போல பண்ணனவனுக்கு தண்டனை கிடைக்காமையே போயிடுதுங்க. இதுதான் விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு படத்துல நடிச்சிருக்காரு. அதுல கோர்ட்ல என்ன நடக்கும், கோர்ட்ல எப்படிலாம் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு சீனா கிரியேட் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. அந்த இதையும் நீங்களும் ஒரு முறை கேளுங்க.
எனக்கு விடுதலை கிடைக்குமா? அப்கோர்ஸ், நீங்க விடுதலையாக வாய்ப்பு இருக்கு. இந்த கோர்ட்ல குற்றவாளி தீர்ப்பளிக்கப்பட்டவன் மேல் கோர்ட்ல விடுதலையாக வாய்ப்பு இருக்குன்னா இந்த கோர்ட் எதுக்கு, நீங்க எதுக்கு, நான் எதுக்கு, இந்த வக்கீலுங்க எதுக்கு? வழக்கு ஒண்ணு, தீர்ப்பு ரெண்டா? அப்படி ரெண்டு தீர்ப்பு வருதுன்னா சட்டத்திலயும் நீதித்துறையிலயும் ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். ஹைகோர்ட் சென்னையில, சுப்ரீம் கோர்ட் டெல்லியில. பணம் இருக்கிறவன் எங்க வேணாலும் போய் வாதாடி ஜெயிக்க முடியும். ஏழைங்களால முடியுமா your honour? ஒரு கேஸ ஒரு கோர்ட்ல ஒரு முறைக்கு 100 முறை வேணாலும் விசாரிங்க, ஆனா தீர்ப்பு ஒன்னா தான் இருக்கணும். குற்றங்கள் திருத்தப்படணுமே தவிர தீர்ப்புகள் திருத்தப்படக்கூடாது your honour. Super தலைவா. ஆர்டர். அந்த லாயர் 5 லட்ச ரூபாய் பணத்துக்காக தப்பு பண்ணவனுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருக்காரு.
இது மட்டும் இல்ல, இன்னும் எத்தனையோ வக்கீலுங்க தன் கட்சிக்கார குற்றவாளின்னு தெரிஞ்சும் பணத்துக்காக அவங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்குறாங்க. பணம் தான் பெருசா கொள்ளையடிக்கலாமே, கடத்தல் பண்ணலாமே, ஏன்?
இதே போல அதாவது கீழமை நீதிமன்றத்துல தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் நம்ம வந்து மேல்முறையீடு பண்றோம் அப்படிங்கும்போது கீழமை நீதிமன்றத்துல ஒருத்தன் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிக்கப்பட்டா அவன் மேல்முறையீடு போகும்போது அங்க வந்து நிரபராதி அப்படின்னு தீர்ப்பு வழங்குறாங்க. இதெல்லாம் வந்து இப்படிலாம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுதான் இதுக்கு முன்னாடியே படமாக்கப்பட்டிருக்காங்க. அதுலதான் விஜய் அவர்கள் நடிச்சிருக்காரு, பல கேள்விகளும் கேட்டிருக்காரு. அதாவது ஒரு நீதிமன்றத்துல தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னா அப்ப சட்டத்திலேயோ இல்ல நீதித்துறையிலயோ எங்கேயோ ஒரு ஓட்டை இருக்குன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாத பணபலம் இருக்கிறவன் எங்க வேணாலும் போயிட்டு வாதாடலாம், ஆனா ஏழைகளால முடியுமா? அதாவது சட்டங்கள் வந்து திருத்தப்படலாம், தீர்ப்பு வந்து ஒன்னாதான் இருக்கணும். ஒரு முறைக்கு 1000 முறை வேணாலும் ஒரு வழக்கை விசாரணை பண்ணுங்க, ஆனா ஒரு தீர்ப்பா இருக்கணும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடியே படமாக்கி சொல்லியிருக்காருங்க. அதே போல இன்னொன்னையும் சொல்லுவாரு, ஒருத்தன் வந்து தப்பு தான் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சும் வக்கீல்கள் வந்து அவங்களுக்காக வாதாடுறாங்க. ஒருத்தன் தவறு பண்ணியிருக்கான், அவன் குற்றவாளின்னு நல்லா தெரிஞ்சும் அவனுக்காக வாதாடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாங்க, அவங்க படிச்ச படிப்புக்கே அர்த்தம் இல்லாத போகுது. அவன் வந்து தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சும் அவனை காப்பாத்துறதுக்கான வேலைகளை தான் பாக்குறாங்களே தவிர நம்ம படிச்ச அந்த சட்டத்துக்கு மதிப்பு தராம அவனுக்காக ஆஜராகிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தப்பு நினைச்சு பாருங்க. ஒரு வழக்குல உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்குக்கும் ஜஸ்டிஸ் பார் அப்படின்னு கேள்விக்குறியாவே நின்றுகிட்டு இருக்கு. நம்மளுடைய வழக்குல அடிப்படையில இருந்து இன்னைய தேதி வரைக்குமே எந்த ஒரு அசைவும் நகராம அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரியே நம்மளுடைய வழக்கு நின்றுகிட்டு இருக்குங்க. ஜஸ்டிஸ் பார் என்ற ஒரு கேள்விக்குறியோடையே தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்போங்க. Justice for Srimathi.